மாநகர் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா, திராவிட மாடல் அரசினுடைய 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய ஐயா அழகர் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய ஐயா செல்வம் உள்ளிட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, மற்றும் இங்கே மேடையிலே எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கிற பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில தலைவர் ஐயா நேரு அவர்களே, நிகழ்வின் இறுதியிலே சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய அண்ணன் தலைமை கழக சொற்பொழிவாளர் வேங்கை மாறன் அவர்களே, மற்றும் இங்கே நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, தோழர்களே, ஆங்காங்கே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இப்பகுதி வாழ் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். அதாவது நம்முடைய ஐயா தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லுவார், என்னுடைய பிறந்த நாள் என்பது கொள்கை பிரச்சாரத்திற்கே என்று. அந்த வகையில் தனி மனிதனாக ஒரு 95 ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் தன்னுடைய தனி வாழ்க்கை என்றில்லாமல் தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் இந்த கொள்கைக்காகவே வாழ்ந்து இன்றைக்கு நம் நெஞ்சத்திலே நிறைந்திருக்கக்கூடிய அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்தநாள் விழாவை நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எதற்காக நாம் கலைஞரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்ற கேள்விக்கான பதில், எதற்காக இன்னும் கலைஞர் வன்மத்தோடு பார்க்கப்படுகிறார் என்று பார்த்தாலே நாம் கொண்டாடுவதற்கான காரணம் அங்கே பொருந்திவிடும். ஏன் அப்படின்னா, என்னை பொறுத்தளவில் நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், மறைந்து இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகும் எப்படி சமுதாய தளத்திலே தந்தை பெரியார் அவர்கள் விமர்சிக்கப்படுகிறார்களோ, வன்மத்தோடு பார்க்கப்படுகிறார்களோ, அதை போல அரசியல் தளத்திலே வன்மத்தோடு பார்க்கப்பட வேண்டிய ஒருவராக ஒரு சிலருக்கு தலைவர் கலைஞர் இருக்கிறார். அதனால்தான் அவர்கள் வன்மத்தோடு பார்ப்பதால் தான் நாம் அவரை கொண்டாடுகிறோம். அவர் எப்படி இந்த கொள்கைக்காக வாழ்ந்தார் அப்படின்னா, 13 முறை சட்டமன்ற உறுப்பினர், ஏறத்தாழ 60 ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தை அலங்கரித்தவர் தலைவர் கலைஞர். 5 முறை இந்த மண்ணிலே முதலமைச்சராக இருந்து ஆண்டார். ஏறத்தாழ ஒரு 50 ஆண்டு காலம் 67 இருந்து 2018 வரை இந்த இயக்கத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பினை ஏற்றவர். 60 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினர். இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட நீங்கள் உங்களை எப்படி அறிமுகப்படுத்திக் கொள்வீர்கள் என்று கேட்கும் பொழுது, நான் மானமிகும் சுயமரியாதைக்காரன் அப்படின்னு தான் சொன்னார். ஒரு 60 வருஷம் ஒரு கட்சியின் தலைவர், 50 வருஷம் ஒரு கட்சியின் தலைவர், 60 வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன் 5 முறை முதலமைச்சர்லாம் அவர் சொல்லலை. அப்போ அவர் தன்னுடைய பெருமையாக எதை எடுத்துக்கொண்டார் என்றால், நான் ஒரு சுயமரியாதைக்காரன் என்பதைத்தான் அவருடைய பெருமையாக அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆக அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை தாய் கழகம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதே போல அவர் மீது வன்மத்தோடு பேசுகிறவர்கள் என்ன சொல்லுவார்கள் அப்படின்னா, தலைவர் கலைஞர் வந்து சீனியாரிட்டியை விட்டுட்டு வந்துட்டார், திமுகவில் ஐம்பெரும் தலைவர்கள் இருந்தார்கள், அவர்களெல்லாம் வந்து ஓவர்டேக் பண்ணி தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக தலைவராக வந்து விட்டார் என்று வன்மத்தோடு சொல்லுவார்கள். எதுக்கு காரணம் அப்படின்னா, இவர் வராமல் இன்னொருத்தர் வந்திருந்தா இன்னைக்கு அதிமுகவை எப்படி ஒரு கொள்கையற்ற கூட்டமாக இருக்கிறதோ அதை போல தலைவர் கலைஞர் இல்லாமல் வேறொருவர் வந்திருந்தால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி ஆகியிருக்குமே, அப்படி நடத்தாமல் இவர் 60 வருஷம் இந்த கட்சியை கொண்டு வந்துட்டாரேங்கிற காழ்ப்புணர்ச்சியில் தான் அவர்கள் அப்படி பேசுகிறார்கள். எதற்காக அந்த விஷயம் வந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். அது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலகட்டத்தில் மும்முனை போராட்டம் அப்படின்னு அறிவிக்குது. ராஜாஜி அவர்கள் குலக்கல்வியை கொண்டு விடுகிறார், ராஜகோபாலாச்சாரி. இன்னொரு புறம் வந்து விலைவாசி உயர்வை எதிர்த்து மறியல் போராட்டம். இன்னொரு பக்கம் வந்து அரியலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டால்மியாபுரத்தினுடைய பெயரை கள்ளக்குடி என்று மாற்ற வேண்டும் என்று ஒரு போராட்டம் என்று திமுக ஒரே நேரத்தில் ஒரு மும்முனை போராட்டத்தை அறிவிக்குது. ஒவ்வொரு போராட்டத்துக்கும் ஒவ்வொருத்தர் தலைமை பொறுப்பையும் ஏற்கணும். விலைவாசி உயர்வை கண்டித்து நடக்கிற மறியல் போராட்டத்துக்கு ஐயா ஈவேகி சம்பத் தலைமை. குலக்கல்வியை கொண்டு வந்த ராஜகோபாலாச்சாரியினுடைய வீட்டின் முன்பாக நடக்கிற மறியல் போராட்டத்திற்கு அம்மையார் சத்தியவாணி முத்து தலைமை. திருச்சியில் அந்த மாவட்டம் அந்த கள்ளக்குடி பெயர் மாற்ற போராட்டத்திற்காக நடக்கிற ரயில் மறியல் போராட்டத்திற்கு தலைமை தலைவர் கலைஞர். இப்படி அறிவிக்கப்பட்டு விட்டது. நாம் எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா, தந்தை பெரியார் காலத்திலிருந்து போராட்டத்தை அறிவித்து விட்டு அதற்கான விளக்க கூட்டங்களை நம் தமிழ்நாடு முழுவதும் நடத்துவோம். அப்படி சென்னையிலே இந்த மும்முனை போராட்டத்தின் தொடர்பான அந்த விளக்க கூட்டம் நடைபெற்ற போது அந்த மேடையில் பங்கேற்றிருந்த திமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் 5 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். நாவலர் நெடுஞ்செழியன், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருந்த பேரறிஞர் அண்ணா, EVK Sampath, NV Natarajan, KA Mathiyazhagan என்கிற ஐவரும் கைது செய்யப்படுகிறார்கள். அப்போது எல்லா பத்திரிகையிலும் என்ன எழுதுறாங்கன்னா, 5 முன்னணி தலைவர்கள் கைது, போராட்டம் வந்து பிசுபிசுத்து போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து இவங்களே பரப்பி விடுறாங்க. அப்போ வந்ததுதான் அந்த ஐம்பெரும் தலைவர்கள், 5 முக்கிய தலைவர்கள் கைதுங்கிறத வச்சு ஐம்பெரும் தலைவர்கள் அப்படின்னு பத்திரிகைகள் சொன்னது. மற்றபடி திமுகவினுடைய அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு பொறுப்புகளிலும் இப்படி ஐம்பெரும் தலைவர்கள்ங்கிற வரிசையை வந்து திமுகவின் வரலாற்றில் எந்த இடத்துல இல்லை. ஆனால் இந்த 5 முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்ட போதும் இந்த போராட்டத்தை வெற்றியடைய செய்த ஒரு மிகப்பெரிய பங்கு தலைவர் கலைஞருடைய பங்கு தான். ஏன் அப்படின்னா, அவர் வந்து அந்த இடத்துல ஒரு உறுதி எடுக்கிறாரு, நம்ம வந்து இதே மாதிரி முன்னெச்சரிக்கையாக கைதாயிடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் நாம் வந்து அந்த போராட்ட களத்துக்கு சென்று அந்த போராட்டத்தை நடத்திவிட வேண்டும் என்று அவர் முடிவு செய்து திருச்சிக்கு வந்து அவர் சாதாரண ஒருத்தர் போல போகிறார். அதாவது கரைவேட்டி இல்லாமல் எதுவும் இல்லாமல் சாதாரணமாக போயிட்டு ஒரு விவசாயியை போல துண்டை வந்து கழுதை இதில் கட்டிக்கிட்டு தன் முகத்தை சுற்றி துண்டை கட்டிக்கிட்டு அவரை அடையாளம் தெரியாத அளவுக்கு வந்து திருச்சி ரயில் நிலையத்தில் போய் இறங்கி அங்கிருந்து தனியாக அவர் கள்ளக்குடி போகிறாரு. எப்படியாவது கலைஞரை கைது செய்து விட வேண்டும்னு திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து அவரை இது பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இவர் வந்து இறங்கினதே தெரியாத அளவுக்கு யாரையும் வரவேற்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தனி ஒரு மனிதனாக போராட்ட களத்துக்கு போயிடுறாரு. அங்கே போய் அவர் ஒரு நடத்திய அந்த ரயில் மறியல் போர் தான் டால்மியாபுரம் கள்ளக்குடியாக மாறியது. பின்னாளில் ஒரு எங்கள் தங்கம் படத்தில் பாட்டு வரும், ஓடும் ரயிலை இடைமறித்து தன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் விலையாய் தான் கொடுத்து தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது, பரம்பரை ரத்தம் உடம்பில் தான் நரம்பேறி கிடக்குது நரம்பில் தான் அப்படின்னு வரும். இன்றைக்கும் வந்து அந்த போர்க்குணம் இருக்கிறது என்று சொல்லும் அளவுக்கு அந்த பாடல் வரி வரும். அப்படி அந்த போராட்டத்தை முக்கிய தலைவர்கள் கைதான போதும் மிக எழுச்சியோடு நடத்தி காட்டியவர் தலைவர் கலைஞர். அதே போல் அவர்களுக்கு கலைஞர் மீதான தொடர் பயம் எப்படின்னா, 57இல் திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறையாக சட்டமன்றத்துக்குள்ள நுழையுது. 15 பேர் வெற்றி பெற்று போகிறாங்க. அப்போது இந்த 15 பேரும் மீண்டும் வெற்றி பெறக்கூடாது அப்படின்னு அன்றைய காங்கிரஸ் அரசு, அன்றைய ஆண்டு கொண்டிருந்த முதல்வர் காமராஜர் நினைச்சு இந்த 15 பேருடைய தொகுதிகளில் தனி கவனம் செலுத்துகிறாங்க. அடுத்து 62 தேர்தல் வரும் பொழுது 57இலே வெற்றி பெற்ற அந்த 15 பேரில் 14 பேர் தோற்கடிக்கப்படுகிறார்கள். தலைவர் கலைஞர் மட்டும்தான் 62 தேர்தலில் இரண்டாம் முறையாக வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள் நுழைந்த ஒரே நபர். ஆனால் அவங்க எதிர்பார்க்காம புதிதாக 49 பேர் ஜெயிச்சிடறாங்க. 62 தேர்தலில் 15 பேராக இருந்த திமுகவினுடைய பலம் 50ஆக மாறுகிறது. ஆனால் 49 பேர் புதியவர்கள். பழைய 15லிருந்து உள்ள போன ஒருத்தர் தலைவர் கலைஞர். பேரறிஞர் அண்ணாவே அப்போ அந்த தேர்தலில் தோற்கடிக்கப்படுகிறார். இத்தனைக்கும் வந்து தஞ்சாவூரில் அந்த 15 பேருக்கும் எப்படின்னா பலம் பொருந்திய வேட்பாளர்களை எதிராக நிறுத்துகிறார்கள். அப்போ அந்த அளவில் தஞ்சாவூர் மிகப்பெரிய செல்வந்தரான பரிசுத்தம் என்பவர் தான் தலைவர் கலைஞர் எதிர்த்து நிற்கிறார். ஆனாலும் கூட அந்த தேர்தலில் தலைவர் கலைஞர் வந்து வெற்றி பெற்று உள்ளே போகிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 67 தேர்தலில் ஆட்சியை திமுக பிடிக்கும் அப்படின்னா அதை வந்து அந்த பெருமையும் கூட கலைஞருக்கோ அண்ணாக்கோ வந்துடக்கூடாதுன்னு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் வந்து சுடப்பட்டதன் காரணமாக அந்த அனுதாபத்தில் தான் திமுக ஜெயிச்சிருச்சு. ஏன்னா இவர்கள் வந்து அண்ணாவோ கலைஞரோ வந்து கொள்கைவாதிகள். அப்போ இவர்களுக்கு அந்த கிரெடிட்டை கொடுத்தா அது இன்னும் கட்சி வளர்ந்து விடும்ன்றதுக்காக அந்த கிரெடிட்டை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் கரிஷ்மா இருக்க எம்ஜிஆர்ட்ட கொடுத்தாங்க. ஆனால் உள்ளபடியே அன்னைக்கு திமுக 67இல் வெற்றி பெற்றது என்று சொன்னால் அதற்கும் காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர். ஏன்னா அவர் தான் வலியுறுத்துறாரு, நாம் வந்து எல்லா இடத்துலையும் போட்டி போடணும் அப்படின்னு போய் சொல்கிறார். அப்போ சொல்லும்போது அண்ணா சொல்லுகிறார், நீங்கள் 234 தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வந்து நம்மக்கிட்ட வந்து பொருளாதார பலம் கிடையாது, குறைந்த அப்போ எவ்வளோ வேணும்னு கேட்குறார். அப்போ கலைஞர் தான் வந்து கழகத்தினுடைய பொருளாளர். கேட்கும் பொழுது குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாய் இருந்தால் மட்டும்தான் நம்ம தமிழ்நாடு முழுக்க தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ 10 லட்சம் ரூபாயை திரட்டி தருவது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து ஒரு ஓராண்டு காலம் பசி நோக்கார் கண் துஞ்சார் மெய்வருத்தம் பாரார்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பகுதிக்காக சென்று ஒரு பொதுக்கூட்டம் பேசினா அவ்வளவு, கொடியேற்றி வைத்தால் இவ்வளவு என்று பேசி பெரியாரிடம் வளர்ந்தவர் என்பதால் அவரை போல புகைப்படம் எடுத்துக்கிட்டா இவ்வளவு, கையெழுத்து வாங்கினா இவ்வளவுன்னு சொல்லி சிறுக சிறுக சேர்த்து சைதாப்பேட்டையிலே நடைபெற்ற அந்த சிறப்பு தேர்தல் மாநாடு 67 தேர்தலுக்கு நடக்குது. அந்த மாநாட்டில் கலைஞர் திரட்டி தந்த தொகை 11 லட்ச ரூபா. 10 லட்சம் வருமானே அண்ணாக்கே சந்தேகம். ஆனால் 11 லட்சம் பெற்றுக் கொடுத்தார். அதன் காரணமாக வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கும் போது கூட ஒவ்வொரு தொகுதிக்காக பேரை சொல்லிக்கிட்டு இருந்த அண்ணா அவர்கள் சைதாப்பேட்டை என்று சொல்லி நிறுத்திவிட்டு திருவாளர் 11 லட்சம் அப்படின்னு சொன்னார், கலைஞர் பேரை சொல்லாமல். அப்படி அந்த 67 தேர்தலுக்கு திமுக சந்திப்பதற்கு அடிப்படையாக அந்த பொருளாதார பலத்தை திரட்டி தந்தவர் கலைஞர். அப்போ அந்த 67 தேர்தலுடைய வெற்றிக்கு ஒரு பின்புலமாக இருந்தவர் தலைவர் கலைஞர் தான். அதே போல அவர்தான் அந்தந்த ஊர்லேயும் கிளைக்கழக வாரியாக தொண்டர்களை தெரிந்து கொண்டவர். இந்த பகுதியாக இவங்க இருப்பாங்க, இங்கே இவங்களை வச்சு வேலை பாருங்கன்னு இன்னும் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களை தெரிந்து கொண்டவர். அதன் காரணமாகத்தான் 69இல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த போது யார் அடுத்த முதல்வர் என்று வரும் பொழுது தொண்டர்களோடு தொடர்பிலே இருந்ததன் காரணமாகத்தான் தலைவர் கலைஞர் அந்த பதவிக்கு வர முடிந்தது. தந்தை பெரியார் அவர்களுடைய ஆதரவும் இருந்தது. ஆனால் இவர்களுடைய எதிர்பார்ப்பு இவர் வந்துட்டாரே அப்படின்னு. அதே போல அடுத்து வந்த 71 தேர்தலில் ஒரு இமாலய வெற்றியை படைத்து காட்டி இன்றைக்கு வரைக்கும் அது முறியடிக்கப்பட முடியாத ஒரு சாதனையாக 71 தேர்தல் இருக்கிறது. நம்ம அத்தனை பேருக்கும் ஆசை என்னன்னா, திருவள்ளுவர் சொல்லுவாரே, தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை அப்படின்னு. 71 தேர்தலை 2026 தேர்தலுடைய வெற்றி வந்து இந்த சாதனையை முறியடிக்கும். தலைவர் கலைஞர் அவர்களுடைய வழியிலே இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் நாயகர் mkstalin அவர்கள் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அது வெற்றி பெற்றால் அது அந்த 183 இடங்கள் என்று தலைவர் கலைஞர் தலைமையிலே நாம் வெற்றி பெற்ற இடங்களை விட அதிகமாக திமுக இந்த முறை 200க்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெற வேண்டும் என்கிற ஆசைதான் நம்ம இன்றைக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டு நாம் பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தொடர்ச்சியாக இவர்கள் கலைஞர் மேலேயே வன்மத்தை கேட்குறாங்கன்னா ஒவ்வொரு காரியமும் மிக சிறப்பாக திட்டமிட்டு செய்தவர் தலைவர் கலைஞர். எல்லோரும் சொன்னாங்க, ஐயா பெரியார் பித்தன் அவர்கள் சொல்லும்போது சொன்னார், சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே அப்படின்னு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வி இன்றைக்கு இவ்வளவு தூரம் சிறப்போடு இருக்கிறது என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் தலைவர் கலைஞர். அவருடைய காலமான அந்த 69லிருந்து 76க்குள்ள ஆட்சி கலைப்புக்கு முன்பாக நடைபெற்ற காலகட்டம் தான் அதிகமாக உயர்கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு புதிய புதிய கல்லூரிகள். இப்போ நம்ம மதுரையை சுற்றி எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கும் தனித்தனி கல்லூரியை கொடுத்தவர் அவர் தான். மதுரையிலே யாதவர் கல்லூரி, அதே போல் சௌராஷ்டிரா மக்களுக்கு படிக்க சொல்லி சௌராஷ்டிரா கல்லூரி, மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கல்லூரியை கொடுத்து நீங்கள் படித்து வாங்க அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது தலைவர் கலைஞர் தான். அதே போல் படிச்சுட்டு வந்துட்டா அடுத்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ அதற்கேற்ற மாதிரி 96 2001 ஆட்சி காலத்தில் முதல் முறையாக அவர்தான் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தகவல் தொழில்நுட்ப கொள்கை அப்படிங்கிற ஒன்றை வந்து கொண்டு வந்து தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். இன்றைக்கு நம்ம மக்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு வசதி வாய்ப்போடு இருக்காங்கன்னா, நம்ம பிள்ளைகள் வந்து முதல் தலைமுறை பொறியியல் படித்து அவர்கள் இன்றைக்கு ஐடி நிறுவனங்களில் போய் பணியாற்றுறாங்கன்னா அதற்கு விதை என்பது வந்து 96 2001 தலைவர் கலைஞர் அவர்கள் அமைத்த அந்த டைட்டல் பார்க் போன்ற ஐடி நிறுவனங்கள் இங்கே வருவதற்கு அவர் அடித்தளமிட்டது தான் மிக முக்கிய காரணம். இப்படி தொடர்ச்சியாக நாம் தலைவர் கலைஞர் அவர்களுடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி அவருடைய வழியிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த தலைவர் கலைஞர் இதெல்லாம் வந்து ஒரு முன்கை எடுத்து தொடங்கினாரோ அதை அனைத்தையுமே இவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறார். இப்போ அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற அந்த திட்டத்தை தலைவர் கலைஞர் தொடங்கிய போது உச்சநீதிமன்றம் வரை சென்று தடுத்தார்கள். தந்தை பெரியார் மறைவின் போது தலைவர் உருக்கமாகவே அதை சொன்னார். தந்தை பெரியாரின் நெஞ்சிலே தைத்த முல்லை எடுக்காம நான் அவங்கள வந்து இது பண்றோமே அப்படின்னு வருத்தப்பட்டார். அதை வந்து 2006 11 காலகட்டத்தில் அவர் அதை சரி செய்தார். மீண்டும் அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போனார்கள். திராவிட மாடல் அரசு 2021 வந்த பிறகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு அனைத்து ஜாதியினரும் இன்றைக்கு அர்ச்சகராக இருக்கிறார்கள். அதனால தான் நம்முடைய தமிழர் தலைவர் வந்து ஐயா பெரியார் பித்தன் சொன்ன அந்த சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் என்கிற அந்த பட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அதற்காகத்தான் வழங்கினார். ஆக இந்த காரணங்களே போதும் நாம் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும், எதற்காக அவர்கள் பின்னால் நிற்க வேண்டும் என்பதற்கான விடை அவர்களுடைய செயல்பாடு. இந்த கொள்கையை திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞரும் தளபதி மு.க. ஸ்டாலினும் தான் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நாம் உறுதுணையாக நின்று வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலிலும் இந்த மாபெரும் வெற்றியை ஈட்டித்தர வேண்டும் என்பதை இந்த நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய ஒரு கருத்தாக, ஒரு உறுதியாக நாம் அத்தனை பேரும் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி காலம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.